எல்லாருக்கும் வணக்கம். இது Elakkiya Gracy tuition centre. இந்த நாளில் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் டீச்சர் ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு artificial rose செய்வது எப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த பிள்ளைங்க உங்ககிட்ட அதை செஞ்சு காமிக்க போகிறாங்க. அதுக்கு தேவையான பொருட்களை இப்போ பார்க்கலாம். Artificial rose செய்யறதுக்கு முதலாவது organ cloth, green tape, artificial leaf, கம்பி, த்ரெட்டு, கம்மு, இதெல்லாம் நார்மல் ஸ்டோர்லேயே இருக்கும். இப்போ அந்த பிள்ளைங்க அதை எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். இப்போ முதலாவது அந்த ஆர்கன் கிளாத்தை வந்து ஸ்கொயர் ஷேப்பில், கட்டர் ஷேப்பில் கட் பண்ணி அதை முக்கோண வடிவாக மடிச்சுக்கிறாங்க. முக்கோண ஷேப்பாக மடிக்கிறாங்க. அப்புறம் அந்த ரெண்டு கார்னரை ஃபோல்ட் பண்ணிக்கிறாங்க. கீழே இருக்கிறதையும் வந்து அதை கொஞ்சம் முறுக்கிக்கிறாங்க. இது வந்து ஒரு இதழ் ஷேப்பில் வந்துடும். பாருங்க, அந்த இதழ் காமிக்கிறாங்க பாருங்க. இதுதாங்க ஒரு கட்டை ஷேப் எடுத்து முக்கோணமாக மடிச்சுக்கணும். ரெண்டு சைடு வந்து அதை ஃபோல்ட் பண்ணிட்டு கீழே முறிக்கணும். இது மாதிரி வந்து ஒரு ஒன்பது இதழ் அவங்க செய்ய போகிறாங்க. ஒன்பது இதழ்கள் செஞ்சுட்டாங்க. இப்போ வந்து ஒரு கம்பி எடுத்துக்கிறாங்க. அந்த கம்பியில் வந்து அந்த ஒவ்வொரு இதழாக வச்சு வச்சு சுத்த போகிறாங்க.
பாருங்கள், அவங்க அந்த இதழ்களெல்லாம் சுற்றிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த கம்பி தெரியாமல் இருக்கிறதுக்காக க்ரீன் டேப், அந்த க்ரீன் டேப்பை வந்து அந்த கம்பியில் சுற்ற போகிறாங்க. அந்த கம்பி தெரியாமல் இருக்கிறதுக்காக க்ரீன் டேப் சுற்ற போகிறாங்க. பாருங்கள், இப்போ அந்த கம்பியிலெல்லாம் சுற்றிட்டாங்க. இப்போ அந்த லீஃபை வந்து ஆர்டிஃபிஷியல் லீஃபை அந்த கம்பிக்குள்ளே வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. அந்த ஆர்டிஃபிஷியல் லீஃபில் ஹோல்ஸ் ஆல்ரெடி இருக்கும். இப்போது அந்த ஆர்டிஃபிஷியல் லீஃபு நல்லா ஒட்டுறதுக்காக அதில் கொஞ்சம் கம்மு போடுறாங்க. அவ்வளோதாங்க, எல்லாம் artificial rose complete பண்ணிட்டாங்க. இப்போ அதை அவங்க வந்து உங்ககிட்ட காமிக்க போகிறாங்க. அதெல்லாம் தலையில் வச்சுக்கோங்க. ஒன்லி சித்தாது மட்டும் பண்ணாமல் இதை தலையில் வச்சு காமிங்க. அது ரியல் ரோஸ் மாதிரியே இருக்குங்க. பாருங்கள், it's very nice. Student ரொம்ப ஈஸியாக அதை கற்றுக்கினாங்க. Well done art and craft teacher, ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்துருக்கீங்க. Thank you for வாட்சிங்.